أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர அர்-ராக்த்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அலிஃப் லாம் மீம் ரா. இவை வேதத்தின் வசனங்களாகும். மேலும் நபியே, உம்மீது உம் இறைவனிடம் இருந்து அருளப் பெற்றுள்ள இது உண்மையாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை நம்புவதில்லை. இவ்வேதத்தை அருளிய அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன் வானங்களை தூணின்றியே உயர்த்தியுள்ளான். நீங்கள் அவற்றை பார்க்கிறீர்கள். பின்னர் அவன் அர்ஷின் மீது தன் ஆட்சியை நிலைநாட்டினான். இன்னும் அவனே சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருக்கின்றான். இவை அனைத்தும் குறிப்பிட்ட காலத்தின்படியே நடந்து வருகின்றன. அவனே எல்லா காரியத்தையும் நிர்வகிக்கின்றான். நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பதை உறுதி கொள்ளும் பொருட்டு அவன் இவ்வாறு தன் வசனங்களை விளக்குகின்றான். மேலும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் உண்டாக்கினான். இன்னும் அதில் ஒவ்வொரு கனிவர்க்கத்திலிருந்தும் இரண்டு இரண்டாக ஜோடிகளை உண்டாக்கினான். அவனே இரவை பகலால் மூடுகிறான். நிச்சயமாக இவற்றில் சிந்திக்கும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் பூமியில் அருகருகே இணைந்தாற்போல் பல பகுதிகளை அமைத்து அவற்றில் திராட்சை தோட்டங்களையும் விளை நிலங்களையும் கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாததுமான பேரீச்சை வர்க்கத்தையும் அவனே உண்டாக்கினான். இவை அனைத்துக்கும் ஒரே தண்ணீர் கொண்டுதான் பாய்ச்சப்பட்டாலும் அவற்றில் சிலவற்றை வேறு சிலவற்றை விட சுவையில் நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இவற்றில் உணர்ந்து அறியும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவர்களிடம் நம்பிக்கை இல்லையே என்று நபியே நீர் ஆச்சரியப்படுவீராயின், அவர்கள் நிச்சயமாக நாங்கள் மரித்து மண்ணாகிவிட்ட பிறகு நாம் புதிதாக படைக்கப்படுவோமா என்று கூறுவது இதைவிட ஆச்சரியமானதே. இவர்கள்தாம் தங்களுடைய இறைவனையே நிராகரிப்பவர்கள். ஆகவே மறுமையில் இவர்களுடைய கழுத்துகளில் விலங்கிடப்படும். இவர்கள் நரகவாசிகளே ஆவார்கள். இவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள். நபியே, நன்மை வருவதற்கு முன்னர் தீமையை கொண்டு வருமாறு உம்மை இவர்கள் அவசரப்படுத்துகிறார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு முன்னரும் வேதனை மிக்க தண்டனைகள் வழங்கப்பெற்ற உதாரணமான நிகழ்ச்சிகள் நடந்தே இருக்கின்றன. நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்களை அவர்களின் பாவங்களுக்காக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். மேலும் உம் இறைவன் நிச்சயமாக வேதனை செய்வதிலும் கடுமையானவனாக இருக்கின்றான். இன்னும் நபியே, உம்மை பற்றி இந்நிராகரிப்போர் அவருக்கு அவருடைய இறைவனிடம் இருந்து நாம் விரும்பும் அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரே ஆவீர்.
மேலும் ஒவ்வொரு சமூகத்தவருக்கும் ஒரு நேர்வழிகாட்டி உண்டு. ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருப்பதையும் கர்ப்பப்பைகள் சுருங்கி குறைவதையும் அவை விரிந்து அதிகரிப்பதையும் அல்லாஹ் நன்கறிவான். ஒவ்வொரு பொருளுக்கும் அவனிடம் அளவு இருக்கின்றது. எல்லாவற்றின் ரகசியத்தையும் பரகசியத்தையும் அவன் நன்கறிந்தவன். அவன் மிகவும் பெரியவன், மிகவும் உயர்ந்தவன். எனவே எவரும் தம் பேச்சை ரகசியமாக வைத்துக் கொண்டாலும் அல்லது அதை வெளிப்படையாக கூறினாலும் அவனுக்கு சமமேயாகும். இரவில் மறைந்திருப்பவனும் பகலில் பகிரங்கமாக நடப்பவனும் எல்லாரும் அவனுக்கு சமமே. மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள். அல்லாஹுவின் கட்டளையால் அவர்கள் அவனை பாதுகாக்கிறார்கள். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தம் நிலையை தாமே மாற்றிக் கொள்ளாத வரையில் அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை. இன்னும் அல்லாஹ் ஒரு சமுதாயத்தாருக்கு தீவினையை நாடினால் அதை தடுப்பவர் எவரும் இல்லை. அவர்களுக்கு அவனைத் தவிர துணை செய்வோர் எவரும் இல்லை. அவன் எத்தகையவன் எனில், அச்சத்தையும் அதே நேரத்தில் மழைக்குரிய ஆதரவையும் தரக்கூடிய நிலையில் மின்னலை அவன்தான் உங்களுக்கு காட்டுகிறான். கனத்த மேகத்தையும் அவனே உண்டாக்குகிறான். மேலும் இடி அவன் புகழைக் கொண்டும் மலக்குகள் அவனை அஞ்சியும் அவனை தஸ்பீஹ் செய்து துதிக்கின்றனர். இன்னும் அவனே இடிகளை விழச் செய்து அவற்றை கொண்டு தான் நாடியவரை தாக்குகின்றான். இவ்வாறிருந்தும் அவர்கள் அல்லாஹுவை பற்றி தர்க்கிக்கின்றனர். அவனோ மிகுந்த வல்லமை உடையவனாக இருக்கின்றான். உண்மையான அழைப்பு, பிரார்த்தனை அவனுக்கே உரியதாகும். எவர் அவனை அன்றி மற்றவற்றை அழைக்கின்றார்களோ அவை அவர்களுக்கு எவ்வித பதிலும் தராது. அல்லாஹுவை விட்டும் பிறவற்றை பிரார்த்தித்து அழைப்போரின் நிலைக்கு உதாரணம், தண்ணீர் தன் வாய்க்கு தானாக வந்தடைய வேண்டும் என்று தன் இரு கைகளையும் விரித்து ஏந்திக் கொண்டு இருப்பவனைப் போல் இருக்கிறது. இவன் அல்லாது அது வாயை அடைந்து விடாது. இன்னும் காபிர்களின் பிரார்த்தனை வழிகேட்டில் இருப்பதை தவிர வேறு இல்லை. வானங்களிலும் பூமியிலும் இருப்பவையெல்லாம் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹுவுக்கே சுஜூது செய்து சிரம் பணிகின்றன. அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் அவ்வாறே சஜிதா செய்கின்றன. நபியே, அவர்களிடம் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன் யார் என்று நீர் கேளும். அவன் அல்லாஹ்தான் என்று நீரே கூறும். அவ்வாறிருக்க நீங்கள் அவனை அன்றி வேறு தெய்வங்களை இரட்சகர்களாக எடுத்துக் கொள்கிறீர்களா? அவை தங்களுக்கே யாதொரு நன்மையும் தீமையும் செய்து கொள்ள சக்தியற்றவையாயிருக்கின்றன. மேலும் கூறும், குருடனும் பார்வை உடையவனும் சமமாவார்களா? அல்லது இருள்களும் ஒளியும் சமமாகுமா? அல்லது இவர்கள் இணையாக்கிக் கொண்டிருக்கும் தெய்வங்கள் அல்லாஹ் படைத்திருப்பதைப் போல் எதையும் படைத்திருக்கின்றனவா? அப்படி இருந்தால் இது யார் படைப்பு என்று அவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறில்லையே. எனவே நபியே, நீர் உறுதியாக கூறும், அல்லாஹ்வே எல்லா பொருட்களையும் படைக்கிறவன், அவன் ஒருவனே அனைத்தையும் அடக்கி ஆள்பவன் என்று.
அவன்தான் வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அப்பால் ஓடைகள் அவற்றின் அளவுக்கு தக்கபடி நீரை கொண்டு ஓடுகின்றன. அவ்வெள்ளம் நுரையை மேலே சுமந்து செல்கிறது. இவ்வாறே ஆபரணமோ அல்லது வேறு சாமான் செய்யவோ உலோகங்களை நெருப்பில் வைத்து உருக்கும் போதும் அதைப்போல் நுரை உண்டாகின்றது. இவ்வாறு சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் அல்லாஹ் உவமை கூறுகின்றான். அழுக்கு நுரை பயனற்றதாக இருப்பதால் அழிந்து போய்விடுகிறது. ஆனால் மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடியதோ பூமியில் தங்கிவிடுகிறது. இவ்வாறே அல்லாஹ் உவமைகளை கூறுகிறான். எவர் தம் இறைவனின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது அழகிய நன்மையாகும். இன்னும் எவர் அவனை இவ்வாறு ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு பூமியில் உள்ள பொருள்கள் யாவும் சொந்தமாக இருந்து அத்துடன் அதை போன்ற இன்னொரு பாகமும் இருந்து மறுமையில் வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள அவற்றையெல்லாம் மீட்டுப் பொருளாக கொடுத்துவிடவே விரும்புவார்கள். ஆனால் இது பயனை அளிக்காது. அவர்களுக்கு கேள்வி கணக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அவர்கள் தங்குமிடம் நரகமே ஆகும். அது மிகவும் கெட்ட புகலிடமும் ஆகும். உம் இறைவனால் உம்மீது நிச்சயமாக இறக்கப்பட்ட வேதத்தை உண்மை என அறிகிறவர் குருடராக இருப்பவரைப் போலாவாரா? நிச்சயமாக இவ்வேதத்தின் மூலம் அறிவுடையவர்கள் தாம் நல்லுபதேசம் பெறுவார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாஹுவிடம் செய்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றுவார்கள். இன்னும் தாம் செய்த உடன்படிக்கையை முறித்துவிடவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாஹ் எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என கட்டளையிட்டானோ அதை சேர்த்து வைப்பார்கள். இன்னும் அவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சுவார்கள். மேலும் மறுமை நாளில் கடுமையான கேள்வி கணக்கை குறித்தும் பயப்படுவார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் இறைவனின் பொருத்தத்தை தேடி பொறுமையை கடைபிடிப்பார்கள், தொழுகையையும் நிலைநிறுத்துவார்கள். நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நன்முறையில் செலவு செய்வார்கள். நன்மையைக் கொண்டே தீமையை தடுத்துக் கொள்வார்கள். இத்தகையோருக்கே மறுமையில் சுவனவதி என்னும் நல்ல வீடு இருக்கிறது. நிலையான அந்த சுவனவதிகளில் இவர்களும் இவர்களுடைய தந்தையரில் இவர்களுடைய மனைவிமார்களில் இவர்கள் சந்ததியினரில் சன்மார்க்கத்துக்கு இசைந்து யார் நடந்தார்களோ அவர்களும் நுழைவார்கள். மலக்குகள் ஒவ்வொரு வாயில் வழியாக இவர்களிடம் வருவார்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடித்ததற்காக சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, உங்களுடைய இறுதி வீடு மிகவும் நல்லதாயிற்று என்று கூறுவார்கள். எவர்கள் அல்லாஹுவிடம் அளித்த வாக்குறுதியை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகிறார்களோ, இன்னும் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டும் என ஏவியதை பிரித்து விடுகிறார்களோ, பூமியில் பசாத் விஷமம் செய்கிறார்களோ, அத்தகையோருக்கு சாபம்தான். இன்னும் அவர்களுக்கு மிக கெட்ட வீடும் இருக்கிறது.
அல்லாஹ் தான் நாடியவருக்கு சம்பத்தை விசாலமாக்குகின்றான், தான் நாடியவருக்கு அளவிட்டும் கொடுக்கின்றான். எனினும் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையோ மறுமைக்கு ஒப்பிட்டால் மிகவும் அற்பமே அன்றி வேறில்லை. இவருக்கு இவருடைய இறைவனிடம் இருந்து ஓர் அத்தாட்சி இறக்கி வைக்கப்படக்கூடாதா என்று நிராகரிப்போர் கூறுகிறார்கள். நபியே, நீர் கூறும், நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவரை வழிகடச் செய்கிறான். தன்பால் எவர் திரும்புகிறாரோ அத்தகையோருக்கு நேர் வழிகாட்டுகிறான் என்று. நேர் வழி பெறும் அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்கள் தாம் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள். மேலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹுவை நினைவு கூறுவது கொண்டு தியானத்தால் தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்க. எவர்கள் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் புரிகின்றார்களோ அவர்களுக்கு எல்லா நற்பாக்கியங்களும் உண்டு. இன்னும் முடிவில் அழகிய இருப்பிடமும் உண்டு. நபியே, நாம் உம்மை இவ்வாறே ஒரு கூட்டத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். இவர்களுக்கு முன்னரும் பல கூட்டத்தினர் நிச்சயமாக சென்றிருக்கிறார்கள். நாம் உம்மீது எதை வஹியாக அறிவித்தோமோ அதை இவர்களுக்கு ஓதி காண்பிப்பதற்காக உம்மை அனுப்பினோம். ஆனால் இவர்களோ அர் ரஹ்மான் எனும் அருள்மிக்க இறைவனையே நிராகரிக்கின்றனர். அவர்களிடம், அவனே என் இறைவன், அவனைத் தவிர வேறு நாயன் எவனும் இல்லை. அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவனிடமே என்னுடைய மீட்சியும் இருக்கிறது என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக குர்ஆன் அதனைக் கொண்டு மலைகளை நகரும்படி செய்தாலும், அல்லது அதனைக் கொண்டு பூமியை துண்டு துண்டாக்கினாலும், அல்லது அதனைக் கொண்டு இறந்தவர்கள் பேசும்படி செய்யப்பட்டாலும் காபிர்கள் விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள். ஆயினும் எல்லா காரியங்களும் அல்லாஹுவுக்கே உரியன. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் மனிதர்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியிருப்பான் என்பதை ஈமான் கொண்டவர்கள் அறியவில்லையா? நிராகரிப்போரை அவர்கள் செய்து கொண்டிருக்கும் தீச்செயல்கள் காரணமாக ஏதேனும் ஒரு கேடு வந்தடைந்து கொண்டே இருக்கும். அல்லது அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு சமீபமாகவேனும் அக்கேடு சம்பவித்து உங்கள் வெற்றி குறித்து அல்லாஹுவின் வாக்குறுதி நிறைவேறியே தீரும். நிச்சயமாக அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மாறு செய்ய மாட்டான். நபியே, நிச்சயமாக உமக்கு முன்னர் வந்து சென்ற நம் தூதர்களும் இவ்வாறே பரிகசிக்கப்பட்டனர். ஆகவே நிராகரித்துக் கொண்டிருந்தோருக்கு நான் தவணை அளித்து பின்னர் அவர்களை பிடித்துக் கொண்டேன். ஆகவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை எவ்வாறு இருந்தது என்பதை சிந்திப்பார்களாக. ஒவ்வொரு ஆத்மா சம்பாதிக்கும் ஒவ்வொன்றையும் நன்கு அறிபவன் அவனல்லவா? அப்படியிருந்தும் அவர்கள் அல்லாஹுவுக்கு இணைகளை ஏற்படுத்துகின்றார்கள். நபியே, நீர் கூறும், அவற்றின் பெயர்களை கூறுங்கள், அல்லது பூமியில் உள்ள அவன் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா?
அல்லது நீங்கள் கூறுவது வெறும் வார்த்தைகள் தானா என்று. அப்படி அல்ல, நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சிகள் அழகாக காண்பிக்கப்பட்டுள்ளன. நேர் வழியிலிருந்து அவர்கள் தடுக்கப்பட்டும் விட்டனர். எவரை அல்லாஹ் வழிகெடுக்கிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் எவரும் இல்லை. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் வேதனை உண்டு. ஆனால் மறுமையில் நிச்சயமாக அவர்கள் அடையும் வேதனையோ மிகவும் கடினமானது. அல்லாஹ்விடம் இருந்து அவர்களை காப்பாற்றுவோர் எவரும் இல்லை. பயபக்தி உடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனபதியின் தன்மையானது, அதில் கீழே நீரருவிகள் என்றென்றும் ஓடிக்கொண்டிருக்கும். அதன் ஆகாரமும் அதன் நிழலும் நிலையானவை. இதுதான் பயபக்தி உடையோரின் முடிவாகும். காபிர்களின் முடிவோ நரக நெருப்பேயாகும். எவர்களுக்கு நாம் முன்னர் வேதத்தை அளித்தோமோ அவர்கள் நபியே உம்மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தை பற்றி மகிழ்வார்கள். எனினும் இதன் சில பகுதிகளை மறுக்கிறவர்களும் அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நோக்கி, நான் ஏவப்பட்டிருப்பதெல்லாம் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் எவரையும் இணை வைக்கக் கூடாது என்பதுதான். நான் உங்களை அவன் பக்கமே அழைக்கின்றேன், அவன்பாலே என் மீட்சியும் இருக்கிறது என்று நபியே நீர் கூறுவீராக. நபியே, இவ்வாறே அரபி மொழியில் சட்ட திட்டங்களை கொண்டதாக இவ்வேதத்தை நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எனவே உமக்கு ஞானம் வந்த பின்னரும் அவர்களுடைய வீணான இச்சைகளை நீர் பின்பற்றினால் அல்லாஹுவிடம் இருந்து உம்மை ரட்சிக்கும் உற்ற உதவியாளரோ பாதுகாவலரோ எவரும் உமக்கு கிடைக்க மாட்டார். நபியே, நிச்சயமாக உமக்கு முன்னரும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். அவர்களுக்கும் மனைவியரையும் சந்ததிகளையும் நாம் ஏற்படுத்தி இருந்தோம். மேலும் எந்த தூதரும் அல்லாஹுவின் அனுமதி இல்லாமல் எந்த அத்தாட்சியையும் கொண்டு வந்ததில்லை. ஒவ்வொன்றுக்கும் தவணை எழுதப்பட்டுள்ளது. எனினும் தான் நாடியதை அதிலிருந்து அல்லாஹ் அழித்து விடுவான். தான் நாடியதை அதில் நிலைத்திருக்கவும் செய்வான். அவனிடத்திலேயே உம்முல் கிதாப் மூலப்பதிவேடும் இருக்கிறது. நபியே, அவர்களுக்கு நாம் வாக்களித்தவற்றில் சிலதை உம் வாழ்நாளிலேயே உம் கண்ணால் நீர் காணும்படி செய்தாலும் அல்லது அதற்கு முன்னரே நாம் உம்மை கைப்பற்றிக் கொண்டாலும் அதை பற்றி நீர் விசாரப்பட வேண்டாம். உம்முடைய கடமையெல்லாம் நம்முடைய கட்டளையை அவர்களிடம் சேர்ப்பிப்பதுதான். அவர்களிடம் கணக்கு வாங்குதல் நம்மிடம் இருக்கிறது. பூமியை அதன் அருகுகளிலிருந்து நாம் படிப்படியாக குறைத்து வருகிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாஹ்வே தீர்ப்பளிப்பவன். அவன் தீர்ப்பை தள்ளி வைப்போர் எவரும் இல்லை. மேலும் அவன் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். நபியே, இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் இவ்வாறே பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தனர். எனினும் எல்லா சூழ்ச்சிகளின் முடிவுகளும் அல்லாஹ்விடமே இருக்கின்றன.
ஒவ்வொரு ஆத்மா சம்பாதித்ததையும் அவன் நன்கு அறிவான். மேலும் மறுமையில் எவர்களுக்கு நல்ல வீடு உரியது என்பதை காபிர்கள் சீக்கிரத்தில் அறிந்து கொள்வார்கள். நபியே, நீர் இறைவனால் அனுப்பப்பெற்ற தூதர் அல்லர் என்று காபிர்கள் சொல்கிறார்கள். எனக்கும் உங்களுக்கும் இடையே சாட்சியாக இருக்க அல்லாஹுவும் வேத ஞானம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களும் போதுமானவர்கள் என்று நீர் கூறிவிடுவீராக.